அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு முக்கியமான பதிவு. இந்த முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய பண வரவை எப்படி வந்து நீங்கள் வந்து அதை தெரிந்து அந்த காலத்தை வந்து எப்படி பயன்படுத்துது அப்படிங்கிற வீடியோ தான். என்ன காரணம்னா, 12 லக்கணங்களுக்கும் ஒரேடியாக சொல்லும்போது வந்து சில ஏற்ற இறக்கங்கள் வந்துடும். ஒவ்வொன்றா சொல்லும்போது என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் வியூவர்ஸ் கம்மியாகும். அது வந்து நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் 12 லக்கணம் சொல்லும்போது அவங்கவுங்களுக்கு உண்டானதை படிச்சுக்கிடுவாங்க, கொஞ்சம் தெளிவாகிக்கிடுவாங்க. அதற்கு தான். அப்போ இன்றைக்கி மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த சிறு பணத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து சந்திரன், பெரும்பணத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து புதன், அதிர்ஷ்ட பணத்தை வந்து கொடுக்கக்கூடியவர் வந்து சுக்கிரன், திடீர் பணத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து சனி. இது ஓரளவு எல்லாரும் நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி இதோடைய கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டோம்னா எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும். இப்போ இந்த மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சந்திரனுடைய நட்சத்திரமாகிய ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் சந்திரன் போகும்போதும், சந்திரன் அந்த நட்சத்திரத்தில் போய் நிற்கும் போது கண்டிப்பாக பணம் வந்துடும். கண்டிப்பாக பணம் வரும். ஏன்னா சந்திரனே சிறுபணத்துக்கு அதிபதி. அந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் வந்து நிற்கும் போது, ரோகிணி ஓடிக்கொண்டிருக்கும் போதோ, அஸ்தம் ஓடிக்கொண்டிருக்கும் போதோ, திருவோணம் ஓடிக்கிட்டு இருக்கும் போதோ அவர் எதிர்பார்த்த பணம் வந்து கண்டிப்பாக வரும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கடுத்து இந்த மிதுன லக்கணத்திற்கு வந்து பெரும்பணத்திற்கு அதிபதி வந்து புதன். இந்த பெரும்பணத்திற்கு அதிபதியாகிய புதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவருடைய நட்சத்திரங்கள் என்ன சொல்கிறான்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்களில் சந்திரன் செல்லும் போதும், நீங்கள் நல்ல நல்ல அழுத்தமாக தெரிஞ்சுக்கிடணும். ரேவதி, ஆயில்யம், கேட்டையில் சந்திரன் போகும்போதும், அதே நட்சத்திரங்களில் புதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நட்சத்திரங்களில் கோச்சார ரீதியாக மூவ் ஆகும் போதும் பணம் வரும்.
அதற்கடுத்து அதிர்ஷ்ட பணத்திற்கு அதிபதியாகிய மிதுன லக்கணத்திற்கு அதிர்ஷ்ட பணத்திற்கு அதிபதி வந்து சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரமாகிய பரணி பூரம் பூராடத்தில் வந்து சந்திரன் போனாலும் பணம் வரும், புதன் போனாலும் பணம் வரும், சுக்கிரன் போனாலும் பணம் வரும். ஏன்னா இவங்க 4 பேர் தானே, இவங்களுக்கு 4 பேர் தானே பணத்தை கொடுக்கக்கூடியவங்க. இந்த 4 பேர் என்ன சொல்றான்னா, சந்திரனுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் சந்திரன், புதன், சுக்கிரன் கோச்சார ரீதியாக போகும்போதும் அந்த புத்தி அந்தரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது இந்த நட்சத்திரங்களில் வந்து இந்த 3 கிரகங்களும் மூவாகி போகும்போதும் கண்டிப்பாக பணம் வந்துடும். அதற்கடுத்து திடீர் பணம் என்று சொல்லக்கூடியது சனீஸ்வர பகவான் இந்த மிதுன லக்கணத்திற்கு. அப்போ பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் சந்திரன் போனாலும் புதன் போனாலும் சுக்கிரன் போனாலும் சனி போனாலும் இந்த காலம் இவர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு எடுத்துக்கிடுங்க. பொற்காலம்தான். ஏன்னா இந்த 4 பேர் தான் மிதுன லக்கணத்திற்கு சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, இந்த 4 பேர் தான் பணத்தை கொடுக்கக்கூடிய தார்மீக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இந்த 4 பேருடைய நட்சத்திரமாகிய சந்திரன் நட்சத்திரம், புதன் நட்சத்திரம், சுக்கிரன் நட்சத்திரம், சனி நட்சத்திரங்களில் நாமுனா 12 நட்சத்திரங்கள். இந்த நாமூனா 12 நட்சத்திரங்களில் கோச்சார ரீதியாக சந்திரன் போகும்போதும் புதன் போகும்போதும் சுக்கிரன் போகும்போதும் சனி போகும்போதும் இவர்களுக்கு பணவரவுக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த கிரகங்களும் அந்த நட்சத்திரங்களும் உருவாக்கி கொடுத்துரும். இதுதான் நாம் வந்து என்ன சொன்னோன்னா, இந்த எப்போ வரும், எப்போ ஒரு நிலை வரும்னா, சாதாரணமான நாள் வருவது வேறு. இந்த நட்சத்திரங்கள் வந்து இந்த 12 நட்சத்திரங்கள் வந்து நமக்கு பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிதுன லக்கணத்திற்கு. அப்போ மிதுன லக்கணத்திற்கு 12 நட்சத்திரங்கள் வந்து நமக்கு பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கிற காரணத்தினால இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் போகும்போதும் நாம் கவனமாக அதை கேதர் பண்ணக்கூடிய சக்தி வந்து நமக்கு வந்துடணும். அதற்கடுத்து கோச்சார ரீதியாக சந்திரன், புதன், சுக்கிரன், சனி போகும்போதும் கண்டிப்பாக பணம் வரும். அதற்கு அடுத்து இயற்கையாகவே ஜோதிட ரீதியாக கர்ம கிரகம் என்று சொல்லக்கூடிய பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வந்து ராகு, கேது, அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா சனி, குரு. இந்த நாலு பேர் இயற்கையாகவே இந்த 4 பேர் வந்து என்ன சொல்றான்னா ராகு, கேது, அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா குரு, சனி. இந்த 4 பேர் தான் கர்மக்காரன் என்று சொல்லக்கூடிய பணத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த 4 கிரகங்களோடு ராகு, கேது, சனி, குரு இந்த 4 கிரகங்களோடு மிதுனலக்கணத்திற்கு பணத்தை கொடுக்கக்கூடிய சந்திரன், புதன், சுக்கிரன், சனி இவர்கள் தொடர்பு ஏற்பட்டாலும் சந்தித்து கொண்டாலும் 1, 5, 9 கோணங்களில் வரும்போதும் இவர்கள் பண வாய்ப்பை உருவாக்குவதற்குண்டான சக்தி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சரி, ராகு கேதுகளுடைய நட்சத்திரங்கள், சனியோடைய நட்சத்திரங்கள், குருவோடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய சிறுபணம், பெரும்பணம், அதிர்ஷ்ட பணம், திடீர் பணத்திற்குண்டான கிரகங்கள் அந்த நட்சத்திரத்தில் போயிருந்தாலும் உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் பணத்தை கொடுக்க அவர்கள் தயங்க மாட்டார்கள். இதுதான் உண்மை. இதை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொல்லணும்னா, அதாவது வந்து ஜாதகத்தில் நமக்கு என்னதுங்கிறத மட்டும்தான் அனலைஸ் பண்ணணும். நீங்கள் பொதுவான கருத்துக்கள் வந்து அது காலபுருஷ தத்துவத்திற்கு, நம்ம லக்கணத்திற்கு சிறுபணம், பெரும்பணம், அதிர்ஷ்ட பணம், அதுக்கடுத்து திடீர் பணம். இந்த திடீர் பணம் என்பது தான் லாட்ரி. லாட்ரி என்பது திடீர் பணம். அப்போ இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த திடீர் பணம் இருக்கு இல்லையா, அப்போ மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனியோடைய நட்சத்திரமாகிய பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் லாட்ரி டிக்கெட் வாங்கணும். வாங்கினால் ரெண்டாவது இந்த சந்திரனுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த காலத்தில் இந்த கிரகங்கள் கோச்சார ரீதியாக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது லாட்ரி டிக்கெட் வாங்கணும். புரியுதா? லாட்ரி டிக்கெட் சும்மா வாங்கினாலும் விழுகாது. ஐயா வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து உங்களுடைய 4 கிரகங்களுக்குண்டான நட்சத்திரங்கள், மிதுன லக்கணத்திற்குண்டான 4 கிரகங்களுக்குண்டான நட்சத்திரங்கள் சந்திரன், புதன், சுக்கிரன், சனி. இந்த 4 நட்சத்திரங்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்கும். நாமுனா 12 நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போதும் அந்த நட்சத்திரங்களில் வந்து இந்த சிறுபணம், பெரும்பணம், அதிர்ஷ்டப்பணம், திடீர் பணத்திற்குண்டான கிரகங்கள் அந்த நட்சத்திர கால்களில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா கோச்சார ரீதியாக மூவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் வந்து லாட்ரி டிக்கெட்டுகளை நீங்கள் வாங்கினீர்கள் என்று சொன்னால், நம்ம நாட்டை தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி வாங்குறீங்க என்னன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா உண்மையாகவே தெரியாது. நான் அந்த இதுக்கு எனக்கு பழக்கமும் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த நாமுனா 12 நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போதும் பணத்தை எதிர்பார்க்கலாம். இந்த நட்சத்திரங்களில் வந்து உங்களுடைய கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரன், புதன், சுக்கிரன், சனி மூவாகி போய் கொண்டிருக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி பண வரவுக்குண்டான செயல்களை நீங்கள் 100% எதிர்பார்க்கலாம். அப்படி எதிர்பார்க்கும் போது அதற்குண்டான முயற்சிகள், தன்மைகள், போக்குவரத்துகளை நீங்கள் செய்யும் போது 100% உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய நலிவுகளை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு காலம்தான் இந்த ஓடு மீன் வர ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு அப்படிங்கிறத இது ரொம்ப வந்து என்ன சொன்னால் நீங்கள் வந்து புரிந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற ஒரு நலிவுகள் தன்மைகளை நீங்கள் வந்து சரி செய்து கொள்ளலாம். அதனால தான் ஒவ்வொரு லக்கணமாக சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்தது. இன்றைக்கி மிதுன லக்கணத்துக்கு சொல்லியாச்சு. ஒவ்வொரு லக்கணமாக நான் வந்து கண்டிப்பாக 12 லக்கணத்துக்கு கண்டிப்பாக சொல்லிடுவேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.